Chengalpattu மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரை பகுதிகளில் டிட்வா புயலால் சொத்து மதிக்கும் அரிய வகை மீன்கள், உணவிற்கு பயன்படுத்த முடியாத பலாசி என்ற பலூன் மீன்கள் தற்போது புயல் காரணமாக அதிக அளவில் கடற்கரையில் சத்து மிதக்கின்றது. மேலும் மீனவர்கள் வலைகளிலும் இறந்த நிலையில் அரிய வகை மீன்கள் காணப்படுகின்றது. டிட்வா முயல் காரணமாக தொடர்ந்து கடந்த ஒரு வாரங்களாக மாமல்லபுரம் பிழியில் மீன் பிடிக்க செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் இன்று மீண்டும் மீனவர்கள் கடலுக்குச் சென்றுள்ளனர். அப்பொழுது மீனவர்களின் வலைகளில் இறந்த நிலையில் பல வகையான மீன்கள் காணப்பட்டன. மீன்பிடித்து திரும்பிய மீனவர்கள் அதிக அளவில் பலாசி மீன்கள் சிக்கியது. அந்த இறந்த மீன்களை கரையோரம் வீசிவிடுவார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த மீனின் உடலில் இருக்கும் வெளி முள்ளானது விஷத்தன்மை கொண்டது என்று கூறப்படுகிறது. கடற்கரையில் வீசப்படும் மீன்களை உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதனை ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றன. எதற்காக இந்த மீன்கள் இறந்தது என்று குறித்து தெரியவில்லை. டிட்வா புயல் காரணமாக இது போன்ற மீன்கள் இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.